ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. The art of simple living புத்தகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு அருமையான தகவலுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
உங்களுக்குள் இருக்கும் இன்னொரு நீங்கள் யார் என்று கண்டுபிடியுங்கள். உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் கதாநாயகனை கண்டுபிடிங்கள். இதுதான் இன்றைய தலைப்பு. உங்களுடைய கதாநாயகனுக்கு அளப்பரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நீங்கள் இன்னும் அதிக சுதந்திரமாக அதிக வசதியாகவும் வாழ விரும்பினால், நான் இந்த வகையான மனிதன் அல்ல, நான் அந்த வகையான மனிதன் என்று நமக்கு நாமே ஒரு முத்திரையை குத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டியது முக்கியம் என்று ஜென் புத்த மதம் வலியுறுத்துகிறது. அதாவது நான் வந்து இப்படிப்பட்ட மனிதன், நான் வந்து இந்த ம இந்த டைப் கிடையாது, நான் வேறு டைப் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்காம இருக்கணுமா. அது வந்து ஜென் புத்த மதத்தினுடைய ஒரு வலியுறுத்தல் அப்படின்றாங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு கொடுக்கிறேன். உங்களுக்குள் இன்னொரு, அதாவது வேற ஒரு டைப்பு நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் வேற ஒரு டைப்பில் இருக்கீங்க, அதை வந்து சொல்கிறாங்க. உங்களுடைய இந்த பதிப்பு நீங்கள் அறிந்துள்ள உங்கள் சுயத்தை விட அதிக சுதந்திரமானதாகவும் அளப்பரிய ஆற்றல் கொண்டதாகவும் இருக்கிறது. உங்களுடைய உண்மையான கதாநாயகன் உங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஜென் பயிற்சியை பொறுத்தவரை கதாநாயகன் என்ற வார்த்தைக்கு ஆசான் என்று பொருள். ஒரு ஜென் துறவியை பற்றிய ஒரு பிரபலமான கதை இப்படி போகிறது. அத்துறவி தன்னை தானே ஏய் ஆசானே என்று அழைப்பாராம். அதற்கு அவருடைய சுயம் என்ன என்று கேட்கும். உடனே அத்துறவி நீ விழித்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்பார். அதற்கு அவருடைய சுயம் ஆமாம் என்று பதிலளிக்கும். அத்துறவி இப்படி தொடர்ந்து பல்வேறு கேள்வியை தன் சுயத்திடம் கேட்டுக்கொண்டே இருப்பார். அதாவது நம்ம சொ சொல்லுவோம்ல, மனசாட்சி கிட்ட பேசு அப்படின்ற மாதிரி, சுயம்னா மனசாட்சி தான், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அவர் அந்த சுயத்தை வந்து, அதாவது மனசாட்சி வந்து ஏ ஆசானே அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். அதுக்கிட்ட வந்து கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாராம். நாம் ஒவ்வொருவரும் சமுதாயத்தில் பல்வேறு பாத்திரங்களை வகிக்கிறோம். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருக்கலாம், ஒரு தாயாக இருக்கலாம், அல்லது ஒரு உணவகத்தில் ஒரு சமையல்காரராக பணியில் இருக்கலாம். இது தவிர நமக்கு மற்றொரு சுயமும் இருக்கிறது. நமக்குள் வாழ்கின்ற உண்மையான கதாநாயகன்தான் அவன். இந்த மற்றொரு சுயத்தை விழித்தெழ வைக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். உண்மைதான். நம்ம ஆஃபீஸில் மேனேஜராக இருக்கிறோன்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நம்ம மனசாட்சி வந்து மேனேஜராக இருக்குமான்றது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? தெரியாது. ஒவ்வொருத்தரோட மனசாட்சிக்குள்ளேயும் ஒவ்வொருத்தர் நபர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நபர் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. போலீஸ்காரராக இருந்தால் எப்படி இருக்கும்னு அவங்களோட மனசாட்சி நினச்சிக்கிட்டு இருக்கோம். கார் டிரைவராக இருப்பாங்க, நான் ஒரு ஏரோப்ளேன் பைலட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசாட்சி. ஸோ அதுக்கிட்ட நீங்கள் பேசணும்னு சொல்கிறாரு துறவி. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் வேற ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.